இங்க இருக்க ஒரு முந்நூறு இருநூறு பேர்கிட்ட உங்கள்ட்ட எல்லார்ட்டையும் ஒரு கேள்வி கேட்கலாம். யாராவது ஒருத்தர் இந்த சிலுக்கு சாக்லேட்டை என்னெல்லாம் இருக்குன்னு கரெக்டா சொன்னா உங்க எம்டியை கூப்பிட்டு ஒரு சௌபாக்கியா வெட் கிரைண்டர் கொடுத்துடலாம் இன்னைக்கு பரிசா. ஒருத்தராலையும் சொல்ல முடியாது. நிறைய பேர் நினைப்பாங்க, என்ன சார் தப்பு, அதெல்லாம் கேட்பரிஸ் சாக்லேட், கொக்கோ இருக்கு, சுகர் இருக்கு, அது மட்டுமா இருக்கு? மூணு சதவீதம் தான் கேட்பரிஸ், மூணு சதவீதம் தான் கொக்கோ. கேட்பரிஸ்ங்கிறது பிராண்டு, கொக்கோ வந்து மூணு சதவீதம் தான். மீதி தொண்ணூத்தி ஏழு சதவீதமும் ஏதாவது ஒரு வகையில் நம்மை பாதிக்கக்கூடிய சத்துக்கள். அதை இனிப்பை தூக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா, திரும்ப திரும்ப சாப்பிடணும். இந்த சாக்லேட்டை சாப்பிட்றவங்கள பாத்தீங்கன்னா இந்த அரசியல்வாதி நிலத்தை அபகரிக்கிற மாதிரிதான். ஒரு பீஸ் சாப்பிட்டு போதும் அப்படிமா, அப்புறம் ரெண்டு, எதுக்கு இருக்கட்டும் மூணு, அப்புறம் எதுக்கு மீதி இருக்கு அப்படின்னு வேலையை போடணும். அப்படி திரும்ப திரும்ப திங்க வைக்கிற விஷயம் என்னதுன்னா அதுல இருக்கக்கூடிய H F C S, high fructose corn syrup. அந்த ஹை ஃப்ரக்டோஸ் மக்காச்சோளத்துல இருந்து எடுக்கிற இனிப்பு, அது வெறும் வெள்ளை சக்கரை கிடையாது. அந்த மக்காச்சோளத்துல இருந்து எடுக்கிற இனிப்பு என்ன பண்ணும்னா கிரேவிங் கொடுக்கும். அது சாப்பிட்ட உடனே வந்து மூளையில வந்து என்டார்பின்ஸ் ரிலீஸ் ஆகி இன்னும் கொஞ்சம் எடு, ஏ இன்னும் கொஞ்சம் எடுன்னு அதை அந்த சாக்லேட்டை தூண்டும். அந்த ஹெச்எஃப்சிஎஸ் சேர்த்து தான் அத்தனை சாக்லேட்டு விற்கிது.